வயிற்று புற்றுநோய் பாதிக்கப்பட்ட இளைஞர் ஒருவரின் கடைசி ஆசை சிகிச்சை அளிக்கும் மருத்துவர்களை மட்டுமல்லாமல் அனைவரையுமே நெகிழ வச்சிருக்கு. துபாயை சேர்ந்த இளைஞர் குலாம் அப்பாஸ். இவருக்கு திருமணமாகி 2 குழந்தைகள் இருக்காங்க. இந்த நிலையில் இவருக்கு ரொம்ப நாளாக வயிற்று வலி இருந்திருக்கு. அதனால் மருத்துவமனை சென்று நிறைய டெஸ்டுகள் எடுத்து பார்க்கப்பட்டது. அதில் அவருக்கு வயிற்றில் புற்றுநோய் இருப்பதாக மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. இதனால் இளைஞர் தன்னுடைய நோய்க்கு நீண்ட காலமாகவே ரஷீத் மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்துக்கொண்டு வருவதாகவும், ஆனாலும் பெரிய அளவில் முன்னேற்றம் இல்லைன்னு தெரியுது. மருத்துவமனையிலேயே தங்கி சிகிச்சையில் இருந்தாலும் அந்த கட்டி மட்டும் குறையவே இல்லை, மாறாக பெரிதாக வளர்ந்து விட்டது. கடைசியில் இப்போது அந்த கட்டி வயிற்றையே அடைத்து விட்டது. இதனால் நிலைமை இன்னும் மோசமாகிவிட்டது. ஆபரேஷன் செய்து அந்த கட்டியை எடுத்து விடுவதுதான் நல்லது என்று டாக்டர்கள் அப்பாஸிடம் கூறவே, இதற்கு அப்பாஸும் சரி என்று சொன்னதுடன் தனக்கு ஒரு கடைசி ஆசை இருக்கிறதுன்னு சொல்லியிருக்காரு. இதனால் மருத்துவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு உன் கடைசி ஆசை என்னன்னு கேட்டிருக்காங்க. வயிறு அகற்றப்படுவதற்கு முன் எனக்கு பிடித்த சிக்கன் பிரியாணியை கடைசியாக சாப்பிட வேண்டும்னு சொல்லியிருக்காராம். அப்பாஸ் இப்படி சொன்னதும் இதற்கு மருத்துவர்கள் பரிதாப உணர்வை தவிர வேறு எதையும் உதிர்க்க தெரியவில்லை. அப்பாஸ் மனைவியிடம் மருத்துவர்கள் இதனை தெரியப்படுத்தவே மணக்க மணக்க பிரியாணியை தன் கையாலேயே சமைத்து கொண்டு வந்து கொடுத்தார் அப்பாஸ் மனைவி. நீண்ட காலமாகவே மருத்துவமனையில் இருந்த அப்பாஸ் மனைவி கொடுத்த பிரியாணியை கடைசியாக வயிறு முட்ட ருசித்து சாப்பிட்டார். ஆபரேஷனை பற்றி அப்பாஸ் சொல்லும் போது, என் 2 குழந்தைகளும் நான் இல்லாமல் ரொம்பவும் கஷ்டப்படுவாங்க. அவங்க நாளைக்கு நல்ல நிலைமைக்கு வருவதை நான் கண்கூடாக பார்க்க வேண்டும். அதுவரைக்கும் உயிருடன் இருக்கத்தான் இப்படி ஒரு கடின முடிவை எடுத்திருக்கிறேன். இதுவரைக்கும் இந்த மருத்துவமனையில் வயிற்றில் உள்ள ஏதேனும் ஒரு உறுப்பு தான் அகற்றப்படும். ஆனால் இப்படி ஒரேடியாக வயிறையே அகற்றுவது இதுதான் முதல் முறை. தற்போது ஆபரேஷன் முடிந்து அப்பாஸ் நலமாக உள்ளாராம். அவரது கேன்சர் பாதித்த பகுதிகள் முழுமையாக அகற்றப்பட்டு முன்னெச்சரிக்கையாக ஹீமோதெரப்பி நடந்து வருகிறது. இனி அவர் திரவ உணவுகளை மட்டுமே உட்கொள்ள முடியும். ஆபரேஷனுக்கு முன்பு சிக்கன் பிரியாணி கேட்டு வாங்கி சாப்பிட்ட அப்பாஸின் அந்த ஆசை டாக்டர்கள் மட்டுமல்லாமல் அந்த மருத்துவமனையில் அனைவரையுமே நெகிழ வச்சிருக்கு.